ஐயா ஐயா ராமு, என்னையா இப்படி தேம்பி தேம்பி அழுவுறியே? என்னையா சாமி இது? என் சாமி, நீ அழுவுறத பார்க்க வந்த ஆத்தா உசுரோட இருக்கு. ஒத்த பிள்ளைன்னு ஆசையா உன்னைய வளர்த்தனே. ஐயோ என் பிள்ளை இப்படி அழுது தவிக்கிறது ஏன் நான் பார்க்கணும்? ஏ ராமு.
அம்மா, நான் என்னம்மா என் பிள்ளைகளுக்கு பதில் சொல்லுவேன்? விளையாட போன பிள்ளை அம்மா எங்கன்னு திரும்ப வந்து கேட்டுச்சு, நான் என்னம்மா பதில் சொல்லுவேன்? எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேம்மா, அவளை ஆளையே காணும்மா, எங்க போனான்னு தெரியல. அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? அப்படி என்னைய பிடிக்கல, நான் என்கிட்ட நீ இந்த மாதிரி இருியா இப்படி செய்யான்னு சொன்னா நான் அவளுக்காக மாறி இருக்க மாட்டேனா? அம்மா என்னம்மா பண்றது? நான் இப்ப நாலு பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா எனக்கு பெரிய அவமானமா இல்ல இருக்கும். ஐயோ நான் எப்படி ஊருக்குள்ள தலை காட்டுவேன்? என்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டாலே. ஐயோ அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவளை பத்தி என்ன பேசுவாங்க? அம்மா உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளா ஓடி போயிட்டானான்னு என்னைய பத்து பேர் கேள்வி கேட்கும் பொழுது நான் எப்படிம்மா பதில் சொல்றது?
இதை பத்தி எல்லாம் பொட்ட சிரிக்கி அவளே யோசிக்காம போயிட்டா. நீ ஆம்பளையா, நீ எதுக்கு கவலைப்படுற? இவ இல்லைன்னா இன்னொருத்தி. ஐயா நீ ஆம்பளை சிங்கையா, நீ எதுக்கு அழுவுற? ஆத்த உனக்கு இருக்க நாளைக்கே லைன்ல பத்து பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துவையா. எதுக்கும் மனசு உடைஞ்சு போயிடாதயா. என்னென்னவோ வழியில அவளை திருத்த பார்த்தோம். ஆனா அந்த சிரிக்கி பத்த சிரிக்கி இப்படி திருந்தாம ஊறுகாலி மாதிரி ஊரை சுத்துவான்னு நான் என்ன நினைச்சா பார்த்தேன். ஐயோ பெரியப்பா எங்க இருக்கான்? அந்த ஆளை முதல்ல இங்க வர சொல்லு. அந்த ஆளு தான் இவ்வளவுத்துக்கும் காரணம். அந்த சிரிக்கிய உன் தலையில கட்டி வச்சு நம்ம குடும்பத்தை இப்படி சின்ன பின்னமா ஆக்கிட்டாங்க. உன் அண்ணன் ராசுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமாய்யா? சொல்லு சாமி, எங்க இருக்கான் அவன்? நான் வேணா வேணான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். ஆனா முன்ன நின்று உன் கல்யாணத்தை நடத்தி வச்சு உன் வாழ்க்கையை இப்படி சின்ன பின்னமா ஆக்கிட்டாங்களே. ஐயோ நான் என்ன செய்வேன்? ஆளும் கிழமையுமா என் வீட்டுக்கு இப்படி ஒரு நிலைமையா வரணும்? ஐயோ என் பிள்ளை இப்படியா தவிச்சு போய் உக்காரணும்.
அம்மா அவ சரியில்லாததுக்கு அடுத்தவங்களை நம்ம ஏமா குறை சொல்லணும்? அவளுக்கு அறிவு எங்கம்மா போச்சு? சரிம்மா, நான் அவ அண்ணங்காரனை போய் கேட்டுட்டு வாரேன். நான் அங்க போகல. அவங்கிட்ட போய் எதுவும் விஷயம் தெரியுமா, எங்க போயிருப்பான்னு எதுவும் சொல்லியிருப்பாளா, அந்த பக்கம் போயிருப்பாளா, நான் போய் பார்த்துட்டு வாரேம்மா.
சரியா சரி. ஐயோ என் பிள்ளைய இப்படியா நான் பார்க்கணும்?
ஏபில இந்த மிக்சி நல்லா தானே சுத்திக்கிட்டு கிடந்துச்சு, என்னாச்சு? வீட்டுல ஒரு பொருள் உருப்படியா இருக்க மாட்டேங்குது, எதை எடுத்தாலும் உடச்சு போய் தான் கிடக்கு. என்னதான் குடும்பம் பண்றாலே தெரியல இவ.
ஆமா அந்த மிக்சியை நான் தான் இப்ப உடைச்சு வச்சுட்டேன் பாருங்க. நீ குறை சொல்லலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே.
இந்தாடி, அங்க பேனு ஓடல, அங்க மிக்சி ஓடல, டிவியும் ஓடல.
அது உனக்கு கால் இருந்தாதான் மாமா ஓடும்.
ஏமா ரசாத்தி காமெடியா?
அதான் சிரிக்கலையே, அப்புறம் என்ன? மிக்சியை சரி பார்த்ததுன்னா போதும் மாமா. இந்த கடத்தருவுக்கு போய் அரை கிலோ நண்டு வாங்கிட்டு வாங்க.
நண்டா? வீட்டுல யாருமே நண்டு சாப்பிட மாட்டோம், அப்புறம் எதுக்குடி நண்டு?
ஆ நான்லாம் நல்லா நண்டு சாப்பிடுவேன், நீங்களாம் தான் யாரும் சாப்பிட மாட்டீங்க.
இவ்வளவு நாளா நாங்க சாப்பிடல, நீயும் சாப்பிடாம தானடி இருந்த. இப்ப என்ன திடீர்னு நண்டு வாங்கிட்டு வாங்கன்ற?
அப்புறம் பிள்ளைகளுக்கு எனக்கெல்லாம் என்ன சாப்பாடு?
உங்களை உங்க புள்ளிவுல இல்ல, நான் என்ன பட்னியா போடுறேன்? செய்ய மாட்டாங்க. சரி எடுத்துக்கிட்டு எங்க அப்பா வாரம்னு சொன்னாரு. அதுக்கு தான் அவருக்கு பிடிச்ச மாதிரி நண்டு எதுவும் செஞ்சு வைக்கலாம்னு நண்டு வாங்கிட்டு வர சொன்னேன்.
அட அட மாமா வராரா? அதை முன்னமே சொல்லியிருக்கலாம்ல. இந்த அந்த உடனே போறேன்.
ம், அப்பவும் மாமனாருக்காக தான் போவியே. நான் கேட்டா எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டியே. இருக்கட்டும் மாமா, இருக்கட்டும்.
அப்படி இல்லம்மா ராசாத்தி, எங்களுக்கு எது பிடிக்குதோ அதுதானே செஞ்சு கொடுப்ப. சரி அதான் என்ன இது திடீர்னு நண்டு கேட்கறியேன்னு கேட்டேன்.
பருவு என்ன பண்றது? உங்க எல்லாருக்கும் எது பிடிக்குதோ அதுதான் நானும் சாப்பிட முடியும். எனக்கு பிடிச்சது இல்லாம செஞ்சு சாப்பிட முடியும்?
ஏண்டி உனக்கு இது வேணும்னு கேட்டா நான் என்ன வாங்கி கொடுக்காமல பாப்பறேன்? நீ இந்நாள் வரையும் கேட்டதில்ல, அதனால நானும் வாங்கி கொடுக்கல.
பொண்டாட்டிக்கு மட்டும்தான் எதுவும் கேட்டா கிடைக்கும். ஆனா அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் அப்படியெல்லாம் இல்ல.
இந்தா இப்ப எதுக்கு அவியில பத்தி பேசுற? ஆ சும்மா தேவையில்லாத. ஏன்
ம், அத்தாடி அத்தா எங்கன்னு இருப்பாக்க போல இருக்கு. ம், அம்மா சமைய வேலையை ஆரம்பிக்கணும். டாடி ரேஷன் அட்டை எடுத்துட்டு வா. ரேஷன் அட்டையா? எதுக்கு? ஏன் எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வாயா. ஏன் எதுக்குன்னு கேள்வி எதுக்கு கேக்குற? திடீர்னு வந்து ரேஷன் அட்டை கேக்குறீங்களே, அதுக்கு தான் ஏன் என்னன்னு கேட்டேன். கேட்டா தான் கொடுப்பியோ? கொண்டு வரேன் இருங்க. ஐயா சாமி, என்னய்யா இதெல்லாம்?
இந்த மிக்சி ஓடலைன்னு சொன்னாமா, அதான் என்னன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
கடையில கொண்டு கொடுத்தா பார்க்க மாட்டாங்களா? ஆ, உன் பொண்டாட்டி அவ பக்கத்துலயே உன்னை உட்கார வைக்கணும்னு இந்த மாதிரி எல்லாம் கதை வளர்க்குறாளோ? சரி இருக்கட்டும், பாப்பாவுக்கு பொங்கச்சீர் கொடுக்கணும். என்ன அதை பத்தி எதுவுமே பேசல. கடை போடுறதுக்கு மச்சான் எதுவோ உங்ககிட்ட பணம் கேட்டாராம், அதை பத்தி என்னன்னு கேட்டுட்டு வர சொன்னா.
அம்மா என்கிட்ட கையில எதுவும் ரூபா இல்ல, நான் யாருக்கிட்டயாவது கேட்டு தான் பார்க்கணும். இந்த நேரத்துல நீ வேற வந்து பொங்கலுக்கு பாப்பாவுக்கு சீர் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு நிக்கிற. நான் என்னம்மா பண்றது?
உங்களுக்கு சீர் செய்யறதுக்கு பொங்க அப்பதான் சொல்லுவாங்க.
இல்லாத நேரத்துல என்ன பண்றதுன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வாங்கிட்ட இல்லைன்னா என்ன, உன் பொண்டாட்டிக்கிட்ட இருக்குல்ல, அவகிட்ட கேட்டு வாங்கு.
அம்மா எனக்கு தெரியாம அவ என்னம்மா வச்சிருக்க போறா?
அவகிட்ட இல்லைனாலும் அவ அப்பா வீட்டில் இருக்கு இல்லையா? ஆ, அவ அப்பா வீட்டு இடத்த யாரோ விலைக்கு கேட்டாங்களாம், ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அதை வித்துட்டு பணம் வாங்கி கொடுத்தா உனக்கு எதுவும் செலவுக்காகும். ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்க.
ஏம்மா யாரோ கேட்டாங்கன்னு என்னம்மா நீ இப்படி பேசுற? அவங்க அப்பா இருக்கிற இடத்த வித்துட்டு அவங்க எங்க போவாங்க? அதெல்லாம் தப்புமா. அவங்க விற்கிறாங்க என்னமோ பண்றாங்க, அது நமக்கு தேவையில்லாதது. எனக்கு தேவையான அளவுக்கு என் மாமனார் செஞ்சு விட்டாரு. இனிமே நான் எதுவும் அவர் கேட்டு கஷ்டப்படுத்த மாட்டேன். அவர் காலத்துக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அவர் கையில இருந்தாதான் அவருக்கு கௌரவமா.
ம், மாமனார் மேல அம்புட்டு பாசம் இருக்கட்டும். டாடி ரேஷன் அட்டை கேட்டா நீ பாட்டுக்கு போற. இங்க வாங்க தான் போறேன், இருங்க. யாருக்கிட்ட வாங்க போற? ஆ, ரேஷன் அட்டையெல்லாம் கொண்டு யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருக்க? இந்த யாருக்கிட்டையும் கொடுக்கலாம்ல. நேற்று ரேஷன் கடைக்கு பொங்க பொருள் வாங்க போனோம் இல்லையா, சின்ன பொண்ணுகிட்ட கொடுத்து வச்சிருடுன்னு சொன்னேன். அவ அப்படியே கையோட வீட்டுக்கு கொண்டு போயிட்டாப்புல இருக்கு. இந்த இருங்க போய் வாங்கிட்டு வரேன். ரேஷன் கடையில பொங்க பொருள் எல்லாம் வாங்கிட்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. என்ன எது செஞ்சாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு செய்வாங்க. நேற்று கூட்டமே இல்ல, யார் வேணா வந்து வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க, அதான் போய் வாங்கிட்டு வந்தேன். நீ எதுக்குமா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்ற? நீ எதுவும் என்கிட்ட சொல்ல வேணாம். உன் விருப்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதையே செய்யி. சரி, நேற்று வாங்கின சர்க்கரையை கொண்டு வா. ஆ இருங்க.
பட்டு பட்டு, நீங்க சொன்ன காப்பி கடைக்கு முன்னாடி தான் நிக்கிறேன் பட்டு. எங்க பட்டு இருக்கீங்க? உங்களை நான் பார்க்கணும் பட்டு.
லட்டு, அப்படியே அந்த காபி கடைக்கு பின்பக்கமா ஒரு ரூம் ஒண்ணு இருக்கும் பாரு, அங்கதான் இருக்கேன். வா செல்லம், நானும் உன்னை பார்க்க தான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். வா லட்டு வா.
தோ வர லட்டு. இந்த ஒரு நாளுக்காக, இந்த ஒரு நிமிஷத்துக்காக நான் இவ்வளவு நாள் தவம் கிடந்திருக்கேன் லட்டு, தவம் கிடந்திருக்கேன். உங்களை பார்த்து என்னுடைய கஷ்டத்தை கவலையெல்லாம் சொல்லி உங்க மடியில படுத்து அழணும் பட்டு.
வா லட்டு, உனக்காக நான் காத்திருக்கேன், வா.
பட்டு பட்டு.
என்னடா லட்டு சொல்லு.
இவ்வளவு நாளா நான் சொல்லாத ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன் பட்டு. பட்டு, I I love you.
Love you too. சீக்கிரம் வா லட்டு, உனக்காக வெயிட் பண்ற மாமா.
ம் ஏய் என்னடி இது? என்னடா இது கொடுமை? இந்தா இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சக்கரை எடுத்துருவான்னு சொன்னீங்க, கொண்டு வந்து நீட்னா என்ன இதுன்னு கேக்குறிய? மாமா அத்தைக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதான் எல்லாத்தையும் மறக்கறாங்க, கண்ணு சரியா தெரியல போல இருக்கே. ஆமாடி எனக்கு வயசாயிடுச்சுதே, என்ன பண்றது? உன்னை எதனா துணைக்கு கூப்பிடுறேன். இப்ப எதுக்கு என்கிட்ட வம்படியா பேசுறிய? சக்கரை கேட்டியே, இந்தாங்க புடிங்க, வேலை இருக்கு. மாமா என்ன நீங்க இன்னும் இங்கே உட்காந்துருக்கீங்க, போகலையா கடைக்கு?
அந்த அந்த வார வார ஒயர் கூடி எடுத்துட்டு வா, காசு எடுத்துட்டு வா. அரை கிலோ போதும்ல?
ஆ போதும் போதும் போதும். ஐயோ அத்தாளுக்கு முன்னாடி தான் அரை கிலோ ஒரு கிலோன்னு அளந்து கொட்டுறது. செத்த நாய் கூட உங்களால பேசாம இருக்க முடியாதா மாமா? ஆ இப்ப பாரு தொட தொட தொடன்னு ஏதாவது பேசிட்டே தான் இருப்பீல.
ஏண்டி இப்ப நான் என்னடி பேசிட்டேன்? உங்க அப்பா வராரு, அரை கிலோ நான்
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. எத்த இந்தாங்க சக்கரை எப்படிங்க? ஐயோ அடுப்புல உங்களுக்காக டீ வச்சேன், பொங்கி ஊத்திருக்கும் போல இருக்கு. இந்தாங்க, பொங்க வைக்கிறதுலாம் புறவு இருக்கட்டும். இந்த இத போய் வச்சுட்டு ஒரு கிலோ சர்க்கரையை அப்படியே கொண்டு வா. என்ன விளையாடுறீங்களா? எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா நான் என்ன பண்றது? வீட்டுல ரெண்டு நேரமா டீ போடுவோம்னு தெரியும்ல, அப்புறம் எல்லாத்தையும் கேக்குறிய? உங்க ரெண்டு ஆளுக்கு இந்த சக்கரை போதும். அப்ப அப்பயும் இங்க வந்துதான் டீ குடிக்கிறீங்க வேற. இந்தாங்க இதை இப்ப எடுத்துட்டு போங்க. அப்புறமா பொங்க முடிஞ்ச பிறகு ரேஷன் கடையில போடுவேன்னு சொல்லிருக்காங்கல்ல, அப்ப வாங்கி தாரேன். அடியே சக்கரை எனக்கு இல்லடியே, உன் நாத்தனாவுக்கு. வீட்டுல சக்கரையே இல்லையா அதான் கேட்டா. அதானே பார்த்தேன், ஆடு என்னத்துக்கு வந்து ஆட்டிக்கிட்டு நிக்குதுன்னு. ம் வாரேன் இருங்க, எடுத்துட்டு வாரேன். பாவம் பிள்ளை வேற ரெண்டு நாளா வீட்டுல ஒண்ணும் இல்ல, சாப்பாடு செய்யலன்னு ரொம்ப புலம்பி தள்ளிக்கிட்டு கிடந்தா.
செலவுக்கு எதுவும் ரூபா இருந்தா கொடுத்து விட்டானம்மா, என்கிட்ட கையில காசு எதுவும் இல்ல. அப்பா சொல்றானே, நீ அப்படியே சும்மா இருந்த.
என்கிட்ட இருந்தா நான் எதுக்கு உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து சக்கரை வாங்குறேன்? நேரத்துக்கு என் பிள்ளைக்கு மளிகை ஜாமான் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். அத்தோடி அத்தா அத்தால மாவுல என்ன ஒரு கைகாரியா இருக்கலவே. இன்னைக்கு பொங்க சந்தை போடுவாங்க, எப்படியும் நம்ம மயன் போய் வீட்டுக்கு பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவான். நல்லா அப்படியே ஓசிலேயே வாங்கிக்கலாம்னு என்னமோ வந்து உட்காந்து கொடுக்க பாரு. ஏ ராசே, பொங்கலுக்கு சாமான் சட்டியெல்லாம் எடுத்துட்டியலா? இன்னைக்கு சந்தை போடுவாங்க, போகலையா? என்ன உருமுகிட்டு நிக்கிற? ஆ போய் தண்ணியை குடி போ. கிழமையை அடைச்சு செத்துக்கிட்டு போயிடாத.
ஆமா
அப்புறம் என்னையா உன் பக்கத்துல உட்காந்து பேச பத்தலையா அவளுக்கு? கடு கடு கடுன்னு எரியறபுல.
அந்த அந்த மாதிரிலாம் இல்லம்மா.
நேரம் ஆச்சு பாருங்க, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு அத்தைக்கு கொடுப்போம்ல. நான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது இல்ல உனக்கு? தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அப்புறம் என்ன வந்து நோண்டுற?
சரிதா, அப்ப பையன் எடுத்துருவா. அம்மா வேற நண்டு சாப்பிட மாட்டாங்க. அம்மா ரா வாங்கிட்டு வரட்டுமா?
நண்டு ராளா? இன்னைக்கு என்ன நண்டு ராளா? போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. அவங்க ஆத்தா கேட்டுச்சு நண்டு வாங்கிட்டு வா ரா வாங்கிட்டு வானே. மனுஷன் ஏன் அப்படி இருக்காரோ தெரியல. எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்படியே நாலு குத்து விடலாம் போல தோணுது இவரை.
அம்மா சொல்ற மாதிரி போய் தண்ணியை குடியாமா.
ஆ குடிக்கிறேன் குடிக்கிறேன் குடிக்கிறேன். இன்னைக்கு என்னையா நண்டு ராளே? ஆ இப்பெல்லாம் வீட்டுல அதிகமா கறி குழம்பு தான் போல இருக்கேன். ஆ உன் பொண்டாட்டி ஒரு சுத்து கூடி இருக்கும்போதே தெரியும். ம் ஆமா, இங்க ஒரு சுத்து கூடி உட்காந்து எழுந்திருக்க கூட முடியாத இருக்காங்க.
அம்மா அவங்க அப்பா வராங்கம்மா, அதுக்குதான் ஒரு நண்டுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாரு. நீ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா அப்புறம் நீ வந்ததை நான் அப்படியே உட்காந்துட்டேன். சரி நான் போயிட்டு வாரேன்.
போச்சு, எல்லாம் போச்சு, பொழப்பு மண்ணா போச்சு. ஐயோ, புத்திக்கிட்ட மனசுல வச்சுக்கிட்ட பெரும் பாடெல்லாம் இருக்கு. ஐயோ, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? அப்பாவை என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த பக்கம் வராரு. அவருக்கு ஆசையா ஏதோ ஒண்ணு கவிச்சு சாப்பிட்டு சாப்பாடு கொடுக்கலாம்னு பார்த்தா எல்லாம் போச்சு. கிழவி வயிறு கப்ப கப்படி எரியுது போல இருக்கு. கருவண வாடை தீஞ்ச வாடை இங்க நல்லா அடிக்குதே. ஐயோ, என்ன கேட்கும்னு தெரியலையே. ஏடா சத்தி, என்ன இதெல்லாம்? நீ அப்படியெல்லாம் செய்வ? இல்ல இத அப்பா இப்பதான் வாரம்னு சொன்னாரு. சரி, அதான் அவருக்கு பிடிச்ச மாதிரி நண்டு எதுவும் செஞ்சு கொடுக்கலாம்னு. பாவம், அவர் மேலுக்கு முடியாம கிடக்காரு. ஏத்த என்னைக்காவது ஒரு நாள் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டுமே. பொங்கச்சீரு பொங்கச்சீரு எடுத்துக்கிட்டு வாராரு ஏத்த. எங்க அப்பா பொங்கச்சீரு கொடுக்க வாராரு. அப்பா என்ன பொங்கச்சீருக்கு புதையில தூக்கிட்டு வர போறாரு? அதுல பரங்கிக்காயும் ரெண்டு பூசணிக்காயும் வாங்கி தூக்கி எடுத்துக்கிட்டு ஓட்ட சட்டியை ஒண்ணு மாட்டிக்கிட்டு வர போறாரு. என் அப்ப ஒரு ஆளா தன்னந்தனி மனுஷனா இருந்துகிட்டு சாவந்தானி என் பொண்ணுக்கு ஒரு வருஷம் விடாத பொங்கச்சீரி எடுக்கிறாரு. ஒரு சிலருக்கு அந்த குடுப்பனை எல்லாம் கூட இல்ல.
சரி
நான் பொத்தம் பொதுவா சொன்னேன், நான் யாரையும் குத்தி காட்டி எல்லாம் பேசல. உங்க அப்பனை பத்தி நான் எதுவும் குறையலன்னு சொல்லலமா. அப்புறம் என்ன பேசிக்கிட்டே போங்க. நீங்க போய் சீக்கிரம் நண்டு வாங்கிட்டு வாங்க, நண்டு மட்டும் வாங்கிட்டு வாங்க, நான் குழம்பு கூட்டி போடுறேன். ஐயோ ஐயோ ஆண்டவா கடவுளே பெருமானே, என்னன்னு சொல்றது? இந்த அநியாயத்தை எங்க போய் சொல்றது? இப்ப என்ன இதுல அநியாயம், என்ன அநியாயம்னு கேக்குறேன். என் அப்பனுக்காக ஆசையா ஒரு நாள் ஆக்கி போடுறதுல என்ன குறைச்சிறிய? அவள்கிட்ட வேணும்ல உங்க மையன் போய் போய் வாங்குறாருல கத்த கத்தையா. ஏமா இப்ப சத்தம் காட்டுற? ஏன் இப்ப சத்தம் காட்டுற? என்ன சொல்ல வரேன்னு முதல்ல புரிஞ்சுக்கமா. அம்மா, இது என்ன மாசம்? மார்கழி மாசம். மார்கழி மாசம் நண்டு சாப்பிடக்கூடாதுன்னு எதுவும் எழுதி வச்சிருக்காங்களா என்ன? ஐயோ, நான் அதை சொல்ல வரலமா. இந்த நேத்திக்கு தான் சொர்க்கவாசம் திறந்திருக்காக, வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சிருக்கு. அதுக்கு அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா? ஏண்டியம்மா, வைகுண்ட ஏகாதசிலேருந்து பதினோரு நாள் கவுச்சி எதுவும் சாப்பிடாம பெருமாளுக்கு விரதம் இருந்தா சாவுக்கு பரவ நேரா சொர்க்கத்துக்கு போவாங்களாம். நீ தான் சொல்லிட்ட எனக்கு வயசாயிடுச்சுன்னு. எங்களை மாதிரி வயசான ஆளுகளா இந்த மாதிரி விரதம்லாம் இருந்தாங்கன்னா சொர்க்கத்துக்கு போவோம். பரவாயில்லையே, இது நல்லா இருக்கே மாமா. அப்ப காலம் முழுக்க சாவம் தனியும் என்ன பாவம் வேணா பண்ணலாம், யார வேணா எவ்வளவு வேணா சிரமப்படுத்தலாம், யார வேணா கஷ்டப்படுத்தலாம், யார வேணா ஏமாத்தி திங்கலாம். கடைசியில வைகுண்ட ஏகாதசிக்கு பதினோரு நாள் விரதம் இருந்து மார்கழி மாசத்துல செத்து புட்டா நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க போல இருக்கேன். அங்கெல்லாம் பாவ கணக்கு எதுவும் எழுத மாட்டாங்களா?
என்னம்மா தெரியும், பெரியவங்க சொல்றாங்க.
ராசு, நானும் உங்க அப்பனும் நேத்துல இருந்து விரதம் இருக்கிறோமியா. பதினோரு நாளைக்கு கறி மீன் எதுவும் சாப்பிடக்கூடாது, நம்ம வீடுகள்லயும் ஆக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் சொன்னேன்.
பரவாயில்ல rasathi, அதான் அம்மா சொல்றாங்கல்ல.
நீங்க கவலையே படாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு நிச்சயம் உங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு பெரிய இடம் உண்டு அத்தை. ஆனா என்ன, மார்கழி மாசத்துல தான் சாவணும். ஏமாமா, மார்கழி முடிய என்ன எம்புடு நாள் இருக்கு?
எவ்வளோ மார்கழி முடிய என்ன ஒரு நாள் தான் இருக்கு. நாளை கழிச்சு பொங்க இல்லையா? தை ஒண்ணு தானே பொங்க.
ஐயோ என்னத்த, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. ஆனா சொர்க்கவாச கருநாள் வரையும் திறந்திருப்பாங்கல்ல அத்தை? இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் இருக்கு அத்தை. அஞ்சு நாளுக்குள்ள செத்துட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சொர்க்கம் தான். அப்புறம் இதை விட்டுட்டா இன்னும் ஒரு வருஷத்துக்கு காத்திருக்கணும். இடையில உங்களுக்கு எதுவும் ஆயிட்டு நீங்க நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா என்னத்த பாவம், நீங்க அங்க போய் ரொம்ப சிரமப்படுவீங்க. சீக்கிரம் ஏதாவது பண்ணி சொர்க்கத்துக்கு போற வழியை பாருங்க எத்த. மாமா, அப்புறம் அத்தை தான் சொல்லிட்டாங்கல்ல, நண்டெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், நான் போய் பருப்பு சாம்பாரே வைக்கிறேன். அத்தை சொர்க்கத்துக்கு போனா நமக்கு தானே சந்தோஷம். என்ன என்னடா இவ பேசிக்கிட்டு போறா? ஆ, என்ன பேசிட்டு போறா?
ஏம்மா அவ சரியா தானே பேசுறா. சரிம்மா நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்கு.
ஏய் ஏ ராசா மாதிரி குழந்தை, இனி ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருக்க கூடாது. மாமியாரை சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு சோத்துல ஏதோ மருந்து கிருந்து கலந்தாலும் கலந்துருவா இவ. இவளை நம்ப முடியாது. கிளம்புடு, ஐயோ கிளம்புடு. எங்க கிளம்புறிய? உங்களுக்கு பிடிக்குமான பாயசம் செய்யறேன். பாயசமா? ஐயோ வாணாம் சாமி, இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நான் உசுரோட இருக்க ஆசைப்படுறேன். வேணா வேணாம். என்ன ஒரு மட்டமான எண்ணத்தை பத்தியா இதுக்கு? அப்ப வந்து சாப்பிட்டு கொண்டு வரன்னு என்னமா நடிப்பு நடிச்சிட்டு போயிடுச்சு. வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்து சொர்க்க வாசல பாத்துட்டா உனக்கு சொர்க்கம் கிடைச்சிருமா? உன்னைய மாதிரியான மாமியாருக்கெல்லாம் என்னைக்குமே நரகம் தாண்டி. மருமகளை குடும்பப்படுத்துற எல்லா மாமியாருக்கும் கண்டிப்பா நரகத்துல எண்ணெய் சட்டி காத்துக்கிட்டு இருக்குடி. என்ன இது இது? பட்டு இங்கதானே என்னை வர சொன்னார். பட்டு பட்டு எங்க இருக்கீங்க? நான் வந்துட்டேன். என்ன இடம் இது பட்டு? ஒரே சரக்கு பாட்டிலும் ஒரு சாப்பிட்ட குப்பையுமா கிடக்கு. பட்டு,
லட்டு,
யார் நீங்க? யார் நீங்க?
லட்டு, நான் தான் உன் பட்டு.
டேய் கிழவா, எங்கடா என் பட்டு? அவரை என்ன பண்ண? எங்கடா அவரு?
ஏய் லட்டு, நான் தான் உன் பட்டு.
கையெடு.
இவ்வளவு நாள் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது நான் தான் லட்டு.
என்னது நீயா?